இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் உடல் சீராகலைங்க. ஆனால் அதி முக்கியமான செய்தி வந்து சொல்லணுன்றதுக்காக வந்திருக்கிறேன். ஏன்னா ஊடகமானது பொய்யை பரப்பிட்டு இருக்குது. எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணியை உடைச்சிடலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நேற்று சின்ன சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசின விஷயத்தை ஊடகமானது திரித்து பேசுகிறது. நேற்று எடப்பாடி பழனிசாமி என்ன பேசினார் என்ற விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக அமித்ஷாவுக்கு பச்சை கொடி காட்டிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுக தொண்டர்கள் விசில் பறக்க விட்டார்கள். குஷியில் பாஜக தொண்டர்கள். பாஜக தொண்டர்களை ஏன்பா குஷியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய அமித்ஷாவுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி பச்சை கொடி காட்டிட்டாருங்களே. சரி, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும்.
இந்த பிரம்மாண்டமான கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது இது பாக கிளைக்கழக கூட்டம் அல்ல, அண்ணா திமுக மாநாடு என்று சொல்லுகின்ற அளவிற்கு கடல் போல் மக்கள் வெள்ளம் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. இங்கே வந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சிப்பாய்கள் நாட்டை காப்பதற்கு ராணுவம் எப்படியோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வெற்றிக்கு இங்கே குவிந்திருக்கின்றார்கள் சிப்பாய்கள். நடைபெறுகின்ற 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிக இடங்களிலே வென்று தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைக்கும்.
இதே போன்ற வீடியோ இன்னும் ரெண்டு இருக்கிறது. சின்ன சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசின விஷயங்கள் அதையும் பின்னாடி தரேன். அதை பற்றி நான் உங்களுக்கு விளக்குகின்றேன். இப்போது இந்த வீடியோ தொடர்பாக நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய அமித்ஷா அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி பச்சை கொடி காட்டி விட்டார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. அமித்ஷா அவர்கள் தினத்தந்திக்காக இருக்கலாம், அதோட தினமலருக்காக இருக்கலாம். பேட்டி அளிக்கின்ற பொழுது அவர் என்ன சொன்னார்? என்டிஏ கூட்டணி ஆட்சியானது அமையும், அதில் என்டிஏ பங்கு வகிக்கும் அப்படின்னு சொன்னார். இப்போது ஊடகமானது காலையிலேருந்து என்ன சொல்லிட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தனித்து தன் தலைமையில் தான் ஆட்சின்னு சொல்கிறாரு. ஆனால் அமித்ஷா பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ரெண்டு பேருக்கும் கருத்து முரண்பாடு இருக்கிறது. இந்த கூட்டணி நிலைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஊடகத்தினுடைய எதிர்பார்ப்பு, திமுகவுடைய எதிர்பார்ப்பை வந்து செய்தியாக சொல்லிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயத்தை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதிமுக தொண்டர்கள் உழைக்கின்றார்கள், இராணுவ வீரர் மாதிரி களத்தில் இறங்கி பணியாற்ற போகின்றார்கள். அதன் மூலமாக அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். ஸோ இந்த வீடியோவிலையும் சரி, நேற்று சின்ன சேலத்தில் பேசுகின்ற போதும் சரி, எந்த இடத்திலும் சரி, கூட்டணி ஆட்சி இல்லை அப்படின்னு மறுக்கவே இல்லை. கூட்டணி ஆட்சி இல்லை என்று சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தடையாக இருக்க போகுது?
தனித்து பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும்னு சொல்ல வரவர் கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்லிட்டு போகலாம் இல்லையா நேரடியாக? ஏன் சொல்லலை? எடப்பாடி பழனிசாமி இடத்துல கூட்டணி பேசுகின்ற போதே அமித்ஷா பேசிவிட்டார். ஊடகங்களுக்கும் தெரியும், திமுகவுக்கும் தெரியும். அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி பேசுகின்ற போது என்னென்ன சிக்கல் வரும், இரண்டாவது கூட்டணி ஆட்சியா இல்லை தனித்து தன் தலைமையில் ஆட்சியா, எல்லா விஷயத்தையும் எடப்பாடி பழனிசாமி புட்டு புட்டு வச்சிருப்பார். அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசுனது ஒன்னே ஒன்று தான். நபர் தனித்த பெரும்பான்மை வரலன்னு வச்சுங்களேன், எல்லா கட்சிகளுக்கும் பிரதிநிதித்துவம் வழங்குற மாதிரி கூட்டணி ஆட்சி. நீங்கள் தனித்து பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் தனித்து ஆட்சி அமைச்சிட்டு போங்க, நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படின்னு அமித்ஷா சொன்னதுனால தான் நேற்று சின்ன சேலத்தில் பேசுகின்ற போது எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் நாம் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். கூட்டணி ஆட்சி இல்லை என்பதை சொல்லவே இல்லைங்க. மறைமுகமாக நம்ம அமித்ஷா சொன்ன கூட்டணி ஆட்சிக்கு சம்மதமும் தெரிவிக்கின்றார். தனி பெரும்பான்மை கிடைக்கலன்னா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி நேற்று சின்ன சேலத்தில் ஒத்துட்டு இருக்காங்க. ஆனால் எப்படியாவது அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி உடையாதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்படியே திருச்சி சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷாவுடைய கருத்தில் ஏற்புடையதல்ல, கூட்டணி ஆட்சி என்று சொல்லிட்டு தன்னிச்சையாக முடிவெடுக்கின்றார் அப்படின்னு வந்து ஊடகம் ஊதிக்கிட்டு இருக்காங்க. இதில் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு தான் தன்னுடைய கருத்தை விளக்கி இருக்கின்றார். கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா சொல்லிக்கிட்டு இருக்கின்றார் இல்லையா, எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி விட்டார், கூட்டணி ஆட்சி இல்லை என்பதை தெளிவாக சொல்லிவிட்டார் அப்படின்னு வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து பேட்டியளிச்சுக்கிறார் இன்னைக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தனிப்பெரும்பான்மை கிடைக்கலன்னா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றத மறைமுகமாக ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்கின்ற அளவுக்கு விட்டுருவாரா? நிச்சயமாக விட மாட்டார். ஏன்னா தொகுதிகளை கேட்டு பெறுகின்ற போது அதிமுக ஒரு 70% தொகுதியில் நின்னா தான் தனி பெரும்பான்மை கிடைக்கும். அதுவே ஒரு 55% தொகுதிகளில் தமிழகத்தில் போட்டியிட்ட 55% ஒரு 45% தான் வெற்றி பெற முடியும். அது தனி பெரும்பான்மைக்கு பத்தாது. கூட்டணி கட்சிகள்லாம் சேர்த்தாதான் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அமைக்க முடியும். அந்த மாதிரி தான் தொகுதிகளை கேட்டு பெறுவார்கள். எடப்பாடி பழனிசாமி அரசியல நீண்ட காலம் இருந்தாலும் எத்தனை மாநிலங்களில் தேர்தலை சந்தித்தவர் நம்ம அமித்ஷா. அதனால் கூட்டணி ஆட்சி என்று சொன்னார்னா அதை சாத்தியப்படுத்துவார். அதனால தான் பாஜக தொண்டர்கள் குஷியில் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வாயிலும் வந்துடுச்சு. சமூக வலைதளத்தை போய் பார்க்கின்ற போது கடந்த காலங்களில் பாஜக தொண்டர்கள் என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் கட்சியை வளர்த்து நாங்கள் களத்தில் இறங்கி பாடுபட்டு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆகிறதுக்காக தான் நாங்கள் பாஜக கட்சியில் இணைஞ்சோமா, எங்கள் கட்சியும் ஆட்சியில் பங்கு இருக்கணும், நாங்கள் அப்போ தான் உழைச்சதுக்கான அர்த்தம் இருக்கும். ஸோ எங்களுக்கான அதிகாரம் இல்லாத போது எடப்பாடி பழனிசாமி மட்டும் முதலமைச்சர் ஆகிட்டு நாங்கள் என்ன கையை நக்கிட்டு போகிறதா அப்படின்னு வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் சொல்லிட்டாரு, பெரும்பான்மை இல்லை என்றால் கூட்டணி ஆட்சி என்பதை மறைமுகமாக சொல்லிட்டாரு. இப்போ பாஜக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் குஷியாக வேலை பார்ப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டாரு, அமித்ஷாக்கு பச்சை கொடி காட்டிட்டாரு, இனி களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டியதுதான். நாம் அதிக தொகுதியில் வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி நம்மளை தவிர்த்து விட்டு ஆட்சி அமைக்க முடியாது. பாஜக முக்கிய துறைகளை கேட்டு பெறும், அதில் அண்ணாமலைக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கூட கொடுக்கப்படலாம். அதனால் எடப்பாடி உடன் வந்து பாஜக பெருந்தலைகளும் சேர்ந்து வேலை செய்கின்ற அதே தருணத்தில் இப்போது கீழ்மட்டத்திலும் சரி பாஜக தொண்டர்கள் அதிமுக தொண்டருடன் இறங்கி வேலை பார்ப்பாங்க. சரி, ரெண்டாவது காணொலி என்னன்றதை பார்த்து வந்துருங்களேன்.
பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சிட்டீங்களே, நாங்க யாரோட கூட்டணி வச்சா உனக்கு என்னையா கவலை? நான் சொன்ன மாதிரி, தம்பி சொன்ன மாதிரி பயம் வந்துட்டுது. மாவட்டத்தில் சொன்ன மாதிரி பயம் வந்துட்டுது ஸ்டாலின் அவர்களுக்கு. இன்றைக்கு எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கின்றவர்கள் பேசுகின்றார்கள், ஆஹா, எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டாரு, பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கபலீகரம் செஞ்சு விடுவோம் என்று. ஏ அண்ணா திமுக.
பாஜக இந்தியா முழுதும் பாத்தியா கூட்டணி வச்ச கட்சிகளை எடுத்து அப்படியே சாப்பிட்டாங்க தெரியுமா, அதற்கு பிறகு அவங்க அந்த மாநிலத்தில் வளர்ந்துட்டாங்க தெரியுமா அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் பிற மாநிலங்களில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்தால் எது தலைமை தாங்குகின்றதோ அந்த கட்சியினுடைய செயல்பாடை விட பாஜகவுடைய செயல்பாடுகள் அந்தந்த மாநிலங்களில் நல்லா இருக்குது. பாஜக செயல்பாடை பார்த்து அந்த மாநில மக்களை பொறுத்த வரைக்கும் பாஜக பக்கம் தாவி விடுகின்றார்கள். மத்திய பிரதேசம் இருக்குது, 4 முறையாக தொடர்ந்து வெற்றி பெறுகிறது. பாஜக ஆட்சி நல்லா இருப்பதனால தானே. குஜராத்தில் 5வது முறை என்று நான் நினைக்கிறேன் தொடர்ந்து ஆட்சிக்கு வருகின்றார்கள், நல்லாட்சி தருவதனால தானே. அசாமில் தொடர்ந்து 2வது முறை வந்திருக்காங்க. இப்படி பல மாநிலங்களில் பாஜக ஆட்சியை பிடிச்சா குறைந்தபட்சம் 3 முறையாவது ஆட்சி ஆண்டுறாங்க. ஏன்னா மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுக்குறாங்களோ அதை நிறைவேற்றிடுறாங்க. ரெண்டாவது அவங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் மக்களை சார்ந்தே இருக்குது, வேகமாக இருக்கிறது. அதனால் ஆளுகின்ற கட்சியை விட கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு நம்ம ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக பக்கம் அந்த மாநில மக்கள் சாய்வதனால கூட்டணியில் இருந்த பாஜக வளர்ந்து போது, ஆனால் ஆட்சி ஆண்ட கட்சியானது அந்தந்த மாநிலத்தில் அழிஞ்சு போகுது. ஆனால் பாஜக எந்த கட்சியும் சரி திட்டமிட்டு அழிப்பது கிடையாது. பாஜகவை நம்பிவிட்டால் 10 தொகுதி வச்சிருந்தா கூட நீ தான் முதலமைச்சர். மகாராஷ்டிராவில் பார்த்துருக்கோம், பீகாரில் பார்த்துருக்கோம், பல இடங்களில் நாம் பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு பாஜக விசுவாசமாக இருக்கக்கூடியது. பாஜகவே வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாநிலத்திலும் சரி கூட்டணி விட்டு வெளியேறாது.
மாநில கட்சிகளோ தேசிய கட்சிகளோ பாஜக வேண்டாம் என்று வெளியே போன்னு சொன்னால் தான் போவாங்க. அந்த அளவுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடியவங்க தான், கூட்டணி தர்மத்துக்காக உயிரே கொடுக்குறவங்க தான். ஆனால் பாஜக பற்றி தவறான இமேஜ் தரணும் என்பதற்காக தான் ஐயோயோ பாஜக கூட்டணியில் சேர்த்துட்டியா உன்னை கபலீகரம் பண்ண போகிறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை பயமுறுத்துறாங்களாம். அது எடப்பாடி பழனிசாமி தெளிவாக சொல்லிடுறாரு. கலைஞர் வந்து எம்ஜிஆர் இறந்த பிறகு கட்சியை ஒட்டுமொத்தமாக கபலீகரம் பண்ணலான்னு பார்த்தாரு, வேலைக்காகல. ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் கட்சியை கபலீகரம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாரு. துரோகிகளை கூட தன்னுடன் இணைச்சிக்கிட்டு ஆட்சியை கலைக்கலான்னு பார்த்தாரு, வேலைக்காகல. கடைசியில் சட்டையை கிழிச்சிக்கிட்டு நடுத்தெருவில் போய் நின்னது தான். அதனால் இந்த எடப்பாடி பழனிசாமியை யாருன்னு நினச்சே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ பாருங்க.
திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த நிலுவை வழக்குகள் அத்தனையும் அண்ணா திமுக ஆட்சி அமைந்த பிறகு தொடரும், விடமாட்டோம். வேண்டுமென்றே திட்டமிட்டு பொய் வழக்கு போடுவது, அண்ணா திமுக அவதூறாக பேசுவது, இதெல்லாம் நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? வேடிக்கை பார்த்த காலம் எல்லாம் போய்விட்டது. அன்றைக்கு இருந்த பழனிசாமி வேற, இனிமேல் பார்க்கின்ற பழனிசாமி வேற.
இந்த வீடியோவில் எடப்பாடி பழனிசாமி கடந்த காலங்களில் பார்த்த எடப்பாடி பழனிசாமி வேற, இனிமே இருக்க போகிற எடப்பாடி பழனிசாமி வேற அப்படின்னு சொல்கிறார். ஏன் சொல்கிறாருன்னா, திமுக ஊழல் புகாரில் சிக்கியிருக்குதான், ஊடகமானது அதை மறைக்குதான், மக்கள் எல்லாம் அவதிப்படுகின்றார்களாம், சட்ட ஒழுங்கு சரியில்லையாம், திமுக காரன் பண்ணாத தப்பே கிடையாதாம், இந்த ஆட்சியில் எதிர்கட்சியில் ஏதாவது தப்பு பண்ணால் உள்ள தூக்கி வைக்கிறாங்களாம், ஆனால் அவங்க ஆளுங்க தப்பு பண்ணால் வெளியே சுதந்திரமாக திரிகின்றார்களாம். அதனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கடந்த காலத்தில் இருந்த எடப்பாடி பழனிசாமி மாதிரி இப்போ இருக்க மாட்டேன், இப்போ பார்க்க போகிற எடப்பாடி பழனிசாமி வேற மாதிரி அப்படின்னு சொல்கிறார். இது எதுக்காக சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்துவதுக்கு தான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மீது பெருசாக வழக்குகள் எதுவும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி கைதும் செய்யலை. ஆனால் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்காரங்களால் ரொம்பவே பாதிப்படைஞ்சிருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்தால் நம்மளுக்கு தொல்லை கொடுத்த மீது நடவடிக்கை எடுப்பாரா அப்படின்னு நினைப்பாங்க அதிமுக தொண்டர்கள். இப்போ எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்திருக்கின்றார். இப்போ அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் நாம் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு எவன் இந்த 5 ஆண்டு காலம் தொல்லை கொடுத்தானோ அவனை தூக்கி உள்ள வைக்கலாம் பாரு, இந்த எடப்பாடி பழனிசாமியே வந்து உத்தரவாதம் அளிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்காகவும், கடந்த காலத்தில் மக்களுக்கு நல்லாட்சி தர வேண்டும் என்பதற்காக திமுகவுடைய ஊழல் புகார்களை நோண்டலை. ஆனால் இனி அப்படி விட மாட்டேன். ஏன்னா மக்களை நீங்கள் சுரண்டி தின்றீங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறீங்க. அப்படியே போச்சுன்னா திமுக காரங்க வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாங்கள் மட்டும்தான் தமிழகத்தில் இருக்கணும், மற்றவங்கெல்லாம் வெளியே இருங்கடா அப்படின்னு சொல்லிடுவீங்க. அதனால் அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் பழனிசாமியை வேற மாதிரி தான் பார்ப்பீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாருங்க. இதெல்லாம் இன்றைக்கி ஊடகத்தில் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கும். ஏன் இந்த விஷயம்லாம் பரபரப்பாக பேசப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது, நாளைக்கு மின்சார கட்டணமானது உயர்கிறது. 3.16 பைசா வந்து பார்த்திங்கன்னா மின் கட்டணமானது உயரப்போகிறது.
அப்படின்னா நீங்கள் 1000 ரூபாய் பில் கட்டிட்டு இருந்தீங்கன்னா 31 ரூபா 60 பைசா கூடுதலாக இனிமே மாதத்துக்கு மாதம் கட்டிக்கிட்டே தான் ஆகணும். அதனால் நாளைக்கு மின் கட்டணமானது உயர்கிறது. நம்முடைய மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வந்து சொல்லிவிட்டார், வீடுகளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, இலவச மின் திட்டங்கள் அத்தனையும் அப்படியே தொடரும், அதனால் நீங்கள் எந்த விதத்திலும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நம்முடைய மின்சாரத்துறை அமைச்சர். வீடுகளுக்கு மின் கட்டண உயர்வு இல்லை என்பது நம்ம அமைச்சருடைய கூற்றாக இருக்கிறது. ஆனால் கடைகளுக்கு மின் கட்டண உயர்வு இருக்கும், 3.16%. இந்த மின் கட்டணத்தை வருகின்ற கஸ்டமர் மேலே போடுவானா கடைக்காரன்? இல்லை இவ்வளோ நாள் லாபம் சம்பாரிச்சோம் நம்மளே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரன் அப்படியே சம்பாதிச்ச லாபத்தில் கட்ட போகிறானா? கரண்ட்டு பில்லை மக்கள்கிட்ட வசூலித்து தானே கட்ட போகிறான். அப்போ கடைக்கு உயர்த்தினாலும் சரி, ஃபேக்ட்ரிகளுக்கு உயர்த்தினாலும் சரி, நேரடியாக பாதிப்படைய போகிறது யார்? மக்கள் தான். அதோட வீடுகளுக்கும் வந்து மின்கட்டணம் உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மின்கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கமே ஏற்றுக்குமா? மின்சார வாரியத்துக்கு வந்து மானியம் கொடுத்துருமா தமிழக அரசாங்கம்? ஸோ மானியம் கொடுத்தாலும் யார் விட்டு பணத்தை எடுத்து கொடுக்க போகிறாங்க? மக்களுடைய வரி பணம் தான். ஆக மொத்தத்தில் நாளைக்கு நமக்கு ஆப் இருக்குது. வீடுகளுக்கு மின் கட்டணம் இல்லை என்று கூவாங்க, ஆனால் நம்ம தலையில் தான் அது வெடியும். கடைகளுக்கு மின் கட்டணம் உண்டு, அது நம்ம தலையில் தான் வெடியும். ஃபேக்ட்ரிகளுக்கு மின் கட்டணம் உண்டு, அது நம்ம தலையில் தான் வெடியும். விலையேற்றமானது விண்ணை தொடும். திமுக 2022 2.18, அப்புறம் 2023 3.16, அப்புறம் 2025 4.18. இந்த முறை சென்ற ஆண்டை விட கொஞ்சம் குறைவாக 3.16% வந்து பார்த்திங்கன்னா மின் கட்டணத்தை உயர்த்த போகிறாங்களாம். இந்த மின் கட்டண உயர்வை எதை வைத்து அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளோ பணப்பற்றாக்குறை இருக்கிறதோ அந்த பணப்பற்றாக்குறையின் அடிப்படையில் மின் கட்டணத்தை உயர்த்துகின்றார்களாம். குறைந்தது 6%, அதுக்கு கீழே எது இருக்குதோ பணப்பற்றாக்குறை இந்த 6% விட கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் அதை மின் கட்டணமாக வச்சுங்க. இல்லை 6% தான் கம்மின்னா அந்த 6% வந்து பார்த்தீங்கன்னா மின் கட்டணமாக வச்சுக்கோங்க அப்படின்னு மின்சார ஒழுங்குமுறை ஆணையமானது நம்ம முதலமைச்சருக்கு பரிந்துரைத்திருக்கிறதாம். அதனால் நம்முடைய மின்சாரத்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் உலாவுகின்ற கருத்து பொய், வீடுகளுக்கு வந்து மின் கட்டணம் உயர்வில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோன் வந்துடுச்சு. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.